தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17, 18வது வசனம் உங்கள்கிட்ட வாசிக்கிறேன். அத்திமரம் துளிர்விடாமே போனாலும், திராட்சை செடிகளின் பலன் உண்டாகாம போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல் தானியத்தை விளையாம போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் அப்படின்னு இங்கே ஒரு தேவ பிள்ளை சொல்றாரு பாருங்க. ஆண்டோட பிள்ளை பரிசுத்தவான் சொல்றாரு பாருங்க. என்னதான் இல்லாம போனாலும் சரி, முதலற்று போனாலும் சரி, ஒண்ணுமே இல்லாம போனாலும் சரி, அவர் சொல்றாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஒரு தேவ பிள்ளை வந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளையா உண்மையிலே அவங்க ரட்சிக்கப்பட்டவர்களா இருப்பாங்க இருந்தா, ஆண்டவரோட அன்பை நல்லா ருசி பார்த்தவர்களா இருப்பாருன்னு சொன்னா, அல்லது இந்த வேத புத்தகத்தை நன்றாக படிச்சு படிச்சு ருசி பார்த்தவர்களா இருப்பாருன்னு சொன்னா, என்னதான் இல்லாம போனாலும் சரி, என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் கர்த்தருக்குள்ளே வந்து என்ன செய்வாங்க? களி கூறுவாங்க, மகிழ்ந்திருப்பாங்க, கர்த்தரை துதிப்பார்கள். அதே அவர்களுக்கு பலம். எந்த சூழ்நிலை என்னதான் இல்லாம போனாலும் சரி, கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும்? பாடி சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அதே அவர்களுக்கு பலனாக ஆகும். நீங்க ஆண்டவரை துதிக்க, நீங்க ஆண்டவருக்குள்ள களிகூர, ஆண்டவர் உங்களோட தேவாதி தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோட இருக்கும் பொழுது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவார். பாருங்க, நான் வந்து ஒரு சாட்சி விதமா கேள்விப்பட்ட முன்னால சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு பணக்காரன் நல்ல உயர்ந்த ஒரு வீட்டுல குடியிருக்கிறான். ஆனா அவங்க வீட்டுக்கு முன்னால ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி ஏழை ஒரு குடிசை வீட்டுல குடியிருக்கிறார். அந்த வீட்டுக்காரர் ஆண்டவரை பற்றி அறிந்தவர், சபைக்கு போறவங்க, குடும்பமாக சபைக்கு போறவங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, காலையில சாயங்காலமா ட்ரம் அடிச்சு நல்லா பாட்டு பாடி ஆராதிச்சு களி கூர்ந்து நல்லா ஜெபம் பண்ணுவாங்க பிள்ளைங்களோட. அந்த இதை வந்து வீட்டுக்காரன், அந்த ஏத்த வீட்டுக்காரன் பெரிய பணக்காரன், இதை பார்த்து வந்து என்ன செய்யறான், அவனுக்கு நெருக்கடி, புழுக்கம், வேதனை, வந்து வியாதி, சாப்பிட கூட முடியல, கஷ்டம். இதுக்கு மத்தியில வந்து இவனை பார்த்து பார்த்து இந்த குடிசை வீட்டுக்குள்ள துணைக்கு பேப்பர் தான் போட்டு மூடி இருக்குது. அந்த வீடு சரியான வீடு கிடையாது, ஓட்ட வீடு. இவங்க இவ்வளவு தூரம் சந்தோஷமா களி கூர்ந்து பாடுறாங்க, நான் இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கிறேன், என்னால சமாதானமா சந்தோஷமா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி இவன் பொறாமைப்பட்டு அந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு 10,000 ஒரு கட்டை பணத்தை தூக்கி கொடுத்து, நீ வந்து அந்த கிறிஸ்துமஸ் டைம் வர நீ என்ன பண்ணக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு நீ அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடக்கி வச்சு பார்த்தான். அந்த நேரம் பார்த்து கிறிஸ்துமஸ் நாளைக்கு வருது. ஆனா வந்து அமைதியா இருந்து பார்த்தான். ஆனா பிள்ளைகள் வந்து தட்டி விட்டு, பிள்ளைங்களுக்கு தெரியாது, பணம் வாங்கினது பேசணும்லாம் தெரியல. பிள்ளைகள் அப்பாவை தட்டி விட்டு, ஏப்பா இன்னைக்கு ஏசு பிறந்த நாள், ஏசு செத்து போனது போல நீ வந்து இருக்கிறீங்களே, ஏன் என்னாச்சு, பாட்டு பாடக்கூடாதா, ஜெபம் பண்ணக்கூடாதா அப்படின்னு. அமைதியா இருப்பா, அமைதியா இருக்கும் தான் நான் வந்து அந்த ஐயா காசு கொடுத்துட்டாரு நம்மள வந்து சத்தம் போடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது அவனுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நீ பணத்தை கொண்ட விட்டே இருந்துட்டு வா, எனக்கெல்லாம் பாட்டு பாடாம இருக்க முடியாது, ஆண்டவர் துதிக்காம இருக்க முடியாது, எனக்கு எல்லாம் இந்த காசு வேண்டாம், பணம் வேண்டாம், எனக்கு ஏசப்பா போதும் அப்படின்னு பிள்ளைங்க மனைவிலாம் சொன்ன உடனே இவருக்கு வேற வழி இல்லாம கொண்டை கொடுத்துட்டு வந்து பாடி துதிச்சு ஆராதிச்சாங்க. அப்ப அவர் அதை கேட்டுக்கிட்டு அவரும் நான் நீ போற சபைக்கு நான் போறேன்னு அவரும் சொன்னாராம். பாருங்க, இதை கேட்கிற அருமையான தேவ ஜனங்களே, இதை கேட்கிற நீங்க யாரா சரி ஏசப்பா பிள்ளைகளா இருப்பீங்க அப்படின்னா நீங்க கர்த்தருக்குள்ள களி கூறலாம், எந்த சூழ்நிலையிலும் மறக்க முடியாது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு பாதிப்பு, நாங்கள் ஊழியத்துல இருக்கிறோம், பல பக்கம் நெருக்கடி, கஷ்டம்தான், வியாதிகள் பலவீனங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் ஆண்டவருடைய ஊழியத்தை நம்ம எப்படியாவது செய்யணும். அது நம்மளால முடிஞ்ச மட்டும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் சில வேளையில நான் முயற்சியில் எடுக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு பிரச்சனை ஊழியத்துல வந்துச்சு. அதை முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் ஒரு செய்தி இப்படி யூடியூப்ல போட்டுச்சு. ஒரு சகோதரி எங்க சபைக்கு இன்னொரு சபைக்கு போறவங்க அவங்க வந்து தற்செயலா வந்து பார்த்து இந்த வார்த்தையில பார்த்து கேட்டு என்னோட போன் அடிச்சு கேட்டாங்க, பாசமா இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில நீங்க இருக்கிறீங்க, நல்லா தெரியும், எனக்கு ராத்திரி பகல் அதை நினைச்சு எனக்கே தூக்கம் வர மாட்டேன்னுச்சு. இதுக்கு வந்து நீங்க எப்படி இந்த யூடியூப்ல செய்தியை போட்டீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னாங்க. போட்டுமா பரவாயில்ல, அது எத்தனை பேருக்கு அது பிரயோசனம் இருக்கு. ஆண்டோட வார்த்தை வல்லமுள்ள வார்த்தை, நம்ம ஊழியத்தை வந்து தடுக்காத ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு சொன்னேன். சரி பாசமா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன நடந்தாலும் சரி, நம்ம ஆண்டவர்களை இருக்கிற அந்த ஆண்டோட வார்த்தை சர்வ வல்லமுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, அந்த வார்த்தை நமக்கு பிரயோசனமாக இருக்கும். ஆண்டவர் நம்மளை தைரியப்படுத்துவாரு, நம்மளை பலப்படுத்துவாரு, நம்ம கர்த்தருக்குள்ள களி கூறணும். ஆண்டவர் நம்ம மேல பிரியமாக இருப்பாரு. இதை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் மேலையும் ஆண்டவர் பிரியமா இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாம் இழந்து விட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை பார்த்த ஆண்டவரே அப்பா உங்களிடத்துல ஜெபிக்க முடியாதபடி, வேதத்தை வாசிக்க முடியாதபடி, உங்க கிட்டைக்கு நெருங்க முடியாதபடி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே சற்று தூரம் இருக்கிறார்கள் ஐயா. அவர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்துல சந்திச்சு நீங்க பேசினதற்காக ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. அவர்கள் நீங்க அணைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா உங்க பக்கமாக இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. இதனால அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகள் பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. நல்ல விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா, மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க ஐயா. அவர்கள் குடும்பத்தினர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. நான் ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்யற உங்களோட பிள்ளைங்களுக்காக பரிசுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறோம், எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. நான் ஸ்தோத்திரம் நன்றி அப்பா. அப்பா வியாசர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிற ஆண்டவரே படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா ஸ்தோத்திரம் அப்பா. வீடுகள் ஆண்டவரே தெய்வீக சுகத்துக்காக காத்திருக்கிறார் பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே அவர்களே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. சுகம்பலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே.